நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை நிலவரம் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்ப்போம். இன்றைக்கி நம்மகிட்ட யாரெல்லாம் குட்டி கேட்டிருக்காங்கன்னா, தேனி மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து லட்சுமி அக்கா வந்து ஒரு 100 குட்டி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருச்சி கார்த்திக் சார் ஒரு 100 குட்டி கேட்டிருந்தாங்க. அது போக பெரிய மாட்டு பண்ணை ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சு அது அந்தளவுக்கு திருப்தி இல்லை, அதிக ஒர்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லி முகமது இஸ்மாயில் தென்காசி அவர் ஒரு 200-300 குட்டி கேட்டிருந்தார். அவரும் வந்திருந்தார். இதில் வந்து லக்ஷ்மி அக்காவும் கார்த்திக் சாரும் வரல, நம்ம தான் குட்டி எடுத்து அனுப்பியிருந்தோம். இது நம்ம சுந்தரராஜன் நம்ம சப்ஸ்கிரைபர், இதுக்கு முன்னாடி கறிக்குட்டி நம்மகிட்ட எடுத்துருந்தோம், வளர்த்து கொடுத்துருந்தா. இது ரெண்டாவது பேட்ச். நம்ம பண்ணையிலேருந்து நம்ம பண்ணையில் தான் வேணுன்ட்டார். நம்ம முடியாதுன்னு சொன்னோம், மல்லு கட்டி நம்மகிட்ட வாங்கிட்டார். தீவனமும் எடுத்துகிட்டு போனார். அதான் ஒரு 30 குட்டி பக்கம் அவரை நம்ம செலக்ட் பண்ணி எனக்கு இந்த பேட்ச் எடுத்து கொடுங்க அப்படின்னாரு. நம்ம அவருக்கு 11,800ன்னு அவருக்கு அனுப்பி வச்சாச்சு. அவரே வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலேருந்து பெரும்பாலும் நம்மளுக்கு தரமாட்டாங்க, வெளியே அனுப்பிடுவோம். ஏன்னா இது நம்ம நாவலாக தான் கொடுத்தோம். இந்த குட்டி வந்து நம்ம திருச்சி கார்த்திக் சார் தான். எத்தனை பேரோ ஃபோன் போட்டிருந்தாலும் நம்ம ஏன் உடனே கார்த்திக் சாருக்கு 100 குட்டி கேட்டிருந்தாரு, நம்ம ஒரு 70 குட்டி தான் கொடுத்துருந்தோம். அதுக்கு காரணம் என்னென்னா அவர் வந்து வரல. வந்திருந்தா கூட நம்ம ஏதோ சார் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அனுப்பிடலாம். இருந்தாலும் நம்மளை நம்பி அனுப்பும்போது நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோம். நிறைய குட்டி கழித்து வெளியே கடையில் ஆட்டுக்காரங்கிட்ட நம்ம வந்து வியாபாரி மூலியமாக ஒரு 70 குட்டி செலக்ட் பண்ணி கார்த்திக் சார் தான் அனுப்பியிருந்தோம். ஜோடி 12,700. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாம் சராசரியாக ஒரு 14 கிலோ இருக்கும். எல்லாம் இப்போ வந்து ஒரு வாரம் ஆனால் தான் அது நீர் சத்து எல்லாம் போய் கொஞ்சம் வெயிட் வரணும். குட்டி எல்லாமே பருங்குட்டி தான், எல்லாமே நல்லா கொஞ்சம் மழை காலங்கனால கொஞ்சம் அழுக்காக இருக்குது. அப்புறம் உசிலம்பட்டிலேருந்து லக்ஷ்மி அக்கா, தம்பி எப்படியாவது நம்மளுக்கு நான் குட்டி நல்ல குட்டியாக வாங்கி கொடுத்துருங்க, நான் முடிஞ்சால் வர்றேன்னுச்சு. இப்போ நம்மளே என்ன செஞ்சோம், சரி மழை காலமாக இருக்குது நம்ம எடுத்து அனுப்பிடுவோம்னு சொல்லி நம்மளே பல இடத்துல போய் விசாரித்து நல்ல குட்டியாக தான் நம்ம எடுத்திருந்தோம். அவங்களுக்கு எடுத்து கொடுத்த வீடியோ நான் வரும்போது அதில் இதுன்னு காட்டுறேன். அவங்க வந்து சரி லேடிஸ்னால சந்தைக்கு நைட்டு 4 மணி 5 மணிக்கு காலைல வர முடியாது அப்படிங்கிறனால நம்மளே எடுத்து அனுப்பியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து பெரிய மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க முகமது இஸ்மாயில், அவங்களும் வந்திருந்தாங்க. இது நம்ம ரெண்டாவது கடையில் ஒரு வியாபாரி மூலமாக எடுத்து போயிருந்தோம். குட்டி வந்து அதாவது இந்த மாதிரி தரம் தான் பெரும்பாலும் கேட்குறாங்க. பால் குடி குட்டி இல்லாமல் நல்லா இறக்கடிக்கிற குட்டி, குறைஞ்ச ஒரு 13 14 15 கிலோ அந்த தரத்தில் தான். ஆனால் நம்ம எப்போவும் நம்மளுக்கு கடையில் விட்டு தந்துடுவாங்க. இந்த தடவை கடைசி வியாபாரம் இது அவங்களுக்கு வந்து குட்டி ரொம்ப குறவாயிருச்சு. 100 குட்டி 200 குட்டி கிடைக்கிற இடத்துல 60 குட்டி 70 குட்டி தான் இருக்குது. அதனால் அவங்க கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லி விலை விட்டு தரல, அதனால் நம்ம தீரல. இது நம்ம உசிலம்பட்டி லட்சுமி அக்காவுக்கு தான் முடித்தோம். 12,300 முடித்தோம். ஆனால் ஒரிஜினல் ப்ரீடு இது வந்து நம்ம ஆந்திரா கடை, இது ஒன்று போல் இருக்கும். இது வளர்க்குறதுக்கு அவங்க ரெண்டாவது பேட்ச்சு. ஆமாம், இது வந்து நல்ல தரமானது. என்ன கார்த்தி சாருக்கு நம்ம ஒரு இதுலேருந்து ஒரு பொட்டு குட்டியும் அவங்க கேட்டிருந்தாங்க. இது போக இன்னொரு 27 குட்டியும் இந்த தரத்தில் அவருக்கு அனுப்பியிருந்தோம். அது இதுலேருந்து கொஞ்சம் சின்ன தரம். அப்போ வந்து கார்த்திக் சாருக்கு அனுப்பும்போது நம்ம ஒரு 70 குட்டி நினைக்கிறோம். ஒரு குட்டி அங்கே இறக்கும்போது ரொம்ப நம்ம ஆளை அனுப்பியிருந்தோம். நம்ம சொந்தமாக சம்பளமும் கொடுத்து ஒரு ஆள் அனுப்பியிருந்தோம், ஒரு பையன் அந்த பார்த்துக்கிறதுக்கு. அதே மீறி என்னாச்சுன்னா இதுதான் கார்த்திக் சாருக்கு அனுப்புனது. இதுவும் அந்த முதல்ல பார்த்ததும் மொத்தமாக சேர்த்து ஒரு 70க்கு மேலே இருக்கும். அதில் வந்து ஒரு குட்டி வந்து ரொம்ப இந்த ஸ்பீட் பிரேக்கில் ஏறும்போது அது அமைங்கிரும். அதில் ஏதோ ஒரு குட்டி தவறி இருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம கணக்கில் தான் நம்ம சாருக்கு ஒரு குட்டியை கழித்து அதை பணத்தை கழித்து தான் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம அதுக்கு ஏன்னா நம்ம வந்து அவங்க வரலன்னா வந்து சேர்க்கறது நம்ம பொறுப்பு. இது வந்து பொறுப்பு நம்ம ஆடுகளமோ இல்லை அவங்களோ நம்ம எல்லாரும் பொறுப்பு தான். இருந்தாலும் அதை நம்மளை நம்பி இருக்கிறனால நம்ம அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டோம். இது சந்தையில் உள்ள குட்டிகள் தான். சந்தையில் நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதாவது எல்லாருமே கேட்குறது 15 கிலோ தரம் தான். ஆனால் சந்தையில் 90% வருது 12 கிலோ 13 கிலோ தரம் தான். இப்போ எல்லோரும் நம்மளுக்கு ஃபோன் போட்டு கேட்குறவங்க எல்லாருமே 15 கிலோ கேட்குறாங்க. அவங்களுக்குமே நம்ம சராசரி 14 கிலோ தான் பிடிச்சி கொடுக்குறோம். சந்தையில் நம்மகிட்ட வந்து பெரும்பாலும் எல்லாருமே சந்தைக்கு வர சொல்கிறோம். சந்தைக்கு வர்றவங்க எல்லாருமே பிடிக்கிறதில்ல. ஒரு ஆள் 200 குட்டி 300 குட்டின்னு கேட்குறாங்கன்னா இதெல்லாம் இது சந்தையில் இது முடிஞ்ச குட்டி தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய்க்கு பக்கம் தான், 14,800 பக்கம் முடிஞ்சு. நம்ம தெரிஞ்ச மாமா தான் வாங்கியிருந்தாங்க. அதோட மொத்த குட்டி தான். இப்போ வந்து சந்தையில் வந்து சில பேர் தான் கொஞ்சம் நல்ல குட்டி கொண்டு வருவாங்க. அப்படி வரும்போது அதுக்கு வந்து அதிகமான டிமாண்ட் வரும். இப்போ உதாரணத்துக்கு நல்ல பருங்குட்டிகளாக இருந்துச்சுன்னா எல்லோரும் கூடிடுவாங்க. நல்லா ஜாதியாக இருந்துச்சுன்னா அதுக்கு போட்டு ரேட்டு வாங்குவாங்க. இதில் ஒரு ஆடு மட்டும் முன்னாடி நிற்கிது, மற்றதெல்லாம் நல்ல குட்டி தான். இது வந்து சராசரியாக ஒரு 13 கிலோ தான் இருக்கும். ஆனால் கூட்டம் கூடிருச்சு. அரசு தம்பி தான் கொண்டு வந்திருந்தார். அவர் மாலை போட்டிருக்காரு. கொஞ்சம் இன்னும் வரக்கூடிய சந்தைகளில் அவர் போனாலும் போயிடுவார் பாத யாத்திரை. அவர் அந்த குட்டி வந்து 13ன்னு முடிஞ்சுச்சு. ஆமாம், சராசரியாக 13 கிலோ இருக்கும் உறுதியாக. இது நம்ம தம்பி பசுமன் கொண்டு வந்திருந்தான். இது நம்ம ஈரோடு மன்னானுக்கு தான் நம்ம பேசி தான். ஈரோடு மன்னான் பக்ரீத் உலகம் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காரு. நம்ம வீடியோவில் பார்க்க நல்லா இருக்க மாதிரி தெரியும், நேராக நம்மளுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா இது வந்து பக்ரீத் வளர்க்குறதுக்கு இன்னொரு 15-16 கிலோ இருந்தால் தான் ஓரளவுக்காவது தேரும். பார்த்துட்டு இதை மாதிரி பல இதை பார்த்து வெளியேயும் பார்த்து நமக்கு பிடிக்கல. பக்ரீத் வளர்ப்புக்கு இது அதாவது நல்ல ப்ரீடாக இருந்தால் 40 கிலோ தோரணை எல்லாம் வரும். நல்லா இல்லாதனால நம்ம அவருக்கு நம்ம எடுத்து கொடுக்கல. ஏன்னா நம்ம சந்தையில் எக்கச்சக்கமான குட்டி வந்தாலும் நம்ம இங்கேருந்து அனுப்புறது ஈஸியாக அனுப்பிடலாம். ஆனால் வந்து தரமாக இருக்கணும், அது நல்லா கால் தாக்கம் இருக்கணும், கொஞ்சம் ஒரு 15 கிலோவாவது இருக்கணும். அப்போ தான் பக்ரீத்துக்கு ஓரளவுக்காவது வரும். இன்னும் ஏன்னா நேரில் ஒன்று 5 மாதம் தான் இருக்குது. சந்தை நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா குட்டிகள் எக்கச்சக்கமாக வருது. ஆனால் கேட்குற எல்லாமே இது வந்து நம்ம முகமது இஸ்மாயிலுக்கு தான் பிடிச்சி கொடுத்தோம். ஒரு நம்ம தம்பி சப்ஸ்கிரைபர் தான், அண்ணன் இது நம்ம தான் பார்த்து நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கோங்கண்ணா. இல்லை தம்பி, இதில் சின்ன குட்டி எல்லாத்தையுமே கழித்து பருங்குட்டிகளை மட்டும் நம்ம வந்து ஒரு குட்டி 7000 சொல்லி முடிச்சு கொடுத்தோம். ஒரு 17 18 கிலோவுக்கு மேலே இருக்கும். 20 கிலோ குட்டியும் இருக்குது. நம்ம மாட்டு பண்ணை வச்சு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் முகமது இஸ்மாயிலுக்கு தான் எடுத்து கொடுத்தோம். அவர் வந்து குட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால எட்டயபுரம் போட்டு அந்த அளவுக்கு நிறையா வந்தனாலும் பருந்தலாதனால ஒரு வெள்ளாடு ஒரு 70-80 வெள்ளாடு வாங்கி கொடுத்தோம். வெள்ளாடுன்னு பார்த்துட்டிங்கன்னா கொடியாடு ஒரு 30உம் பாக்கி இருக்கக்கூடிய ஒரு 35 வந்து ஆந்திரா கடா வெள்ளாடு இருக்கும். கர்நாடகாவிலேருந்து வருது, அது கொடியாடு மாதிரி இருக்கும். அதுவும் வாங்கி கொடுத்துருந்தோம். இது வந்து நம்ம முகமது இஸ்மாயில் தான் இதுவும் வாங்கி கொடுத்தோம். இது வந்து பிரித்து தனியாக பருங்குட்டிகளை மட்டும் பேசி ஜோடி 19 சொன்னாங்க. நம்ம ஒரு 14,000க்கு முடிச்சு கொடுத்தோம். சந்தையில் வந்து நிறைய குட்டிகள் வந்து சம்சாரிகளும் நம்ம சப்ஸ்கிரைபரும் வாங்க வந்திருந்தாங்க. ஆனால் பெரும்பாலும் அவங்களே வாங்கி கேட்டாலும் சிலது வாங்கி கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து 11 கிலோ 12 கிலோ தரத்தில் தான் நிறையா வந்துச்சு. இந்த காட்டில் குட்டி இல்லை, வியாபாரிகள்கிட்ட குட்டி இல்லை. குட்டி சந்தைகளுக்கு வருது. ஆனால் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து சில நல்ல குட்டிச்சு. நீங்கள் இப்போ எல்லா பண்ணையாளரும் என்ன 15 கிலோவில் கேட்குறாங்க. ஆனால் இனிமேல் பண்ண வச்சு நீங்கள் எல்லோரும் சக்ஸஸ் ஆகணும்னா ஒரு 13 கிலோ தரோம் 12 கிலோ தரோம் நீங்கள் அதை வளர்த்து பழகினா மட்டும்தான் இனிமேல் சந்தையில் பெரிய பெரிய பண்ணை வச்சுருக்கவங்க சர்வே ஆக முடியும். இல்லை எனக்கு 15 தான் வேணும் அப்படின்னா 15 கிலோ குட்டி எங்கேயுமே இனிமேல் கிடைக்காது. நம்ம சந்தையிலையும் சரி, நம்ம வெளியும் போயும் சரி, இனிமேல் எங்கேயுமே 15 கிலோ எனக்கு 15 கிலோ தரத்தெல்லாம் ஒன்று போல் வேணும், 18 வேணும், 20 வேணும் அப்படின்னு வைக்கிறவங்க வந்து 1000 குட்டி வளர்க்குற இடத்துல 100 குட்டி தான் வளர்க்க முடியும். ஏன்னா எங்கேயும் இல்லை. அப்படியே இருந்தாலும் அது விலை அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 12 13 கிலோ தரத்தை நீங்கள் அழகாக நம்ம ஆடுகளை சொல்கிற முறைப்படி வளர்த்தா இப்போ உங்களுக்கு மழைக்காலம் முடிஞ்சு பனிக்காலம் முடிய போகுது. இப்போ நல்ல கால அதாவது நம்ம கிளைமேட்லாம் நல்லா இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா குட்டியை நல்லபடியாக வளர்த்து கொண்டு வரலாம். நம்ம இது வந்து பிரித்து கட்டுறதுனால தம்பி நம்ம சப்ஸ்கிரைப் அந்த red colour T-shirt maroon colour shirt தான் முகமது இஸ்மாயில். ரொம்ப நல்ல மனுஷன். நம்ம அதாவது எப்படின்னா நம்ம எதுவுமே ஃபுல் கண்ட்ரோல் நம்மகிட்டே விட்டார். பொட்டுக்குட்டி வாங்குறதும் சரி, கொடியாடு வாங்குறதும் சரி, கர்நாடகா அந்த வெள்ளாடு வாங்குறது எல்லாம் நம்ம வெள்ளாடு வாங்கி கொடுக்க மாட்டோம். இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டார். அதனால் நம்ம வெள்ளாடு வச்சவங்களும் நம்ம அருப்புக்கோட்டைக்காரங்க தான், நம்ம வியாபாரிங்க, அதனால் வாங்கி கொடுத்தாச்சு. பொதுவாக வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால் சந்தையில் வந்து இந்த மாதிரி பருங்குட்டிகள் கொஞ்சம் பருசாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பொட்டுக்குட்டிகள், அது ரா கலர் ஒரிஜினல் கலரு, இது ஃபேமஸான ஆட்டு வியாபாரிட்ட கொண்டு வர்றது. இது வந்து நல்லா பக்ரீத்துக்கு வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அவர் விலை விட்டு தரல. விலை விட்டு தராதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, நம்ம ஒரு 10 சின்ன குட்டியை கழிக்கும் போது வியாபாரிக்கு அது பெரிய கன்ஸ்யூமர். சின்ன குட்டியை யாரும் வாங்க மாட்டாங்க.
ஜோடி 6000 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. அப்படிங்கும்போது நம்ம பேசி நம்ம வியாபாரி எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் முதல் தடவை வளர்க்குறாரு. அதாவது எப்படின்னா மாட்டு பண்ணை வச்சுருந்தவர். அதனால் அவருக்கு இந்த ஆடு பராமரிக்க வைக்கிறதுலாம் கொஞ்சம் லேசாக இருக்கும். ஏன்னா 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் நூற்றுக்கணக்கான மாடு வளர்த்தவங்க ஆடை வந்து ஈஸியாக பராமரித்து வளர்க்கலாம். அது முதல் தடவை வந்திருக்காரு நம்மளை நம்பி. அவர் சொன்னார் ஒரே வார்த்தை தான், எனக்கு ஆடை பற்றி எதுவும் தெரியாது, மாடை பற்றி நல்லா தெரியும், உங்களை நம்பி வாங்கி கொடுத்துக்கன்னு சொல்லி அவராக போகிறார். இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தார். இருந்தாலும் நம்ம வந்து அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக இதெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு அடர்த்தியாக கலர் இருக்கோ அந்த அளவுக்கு பக்ரீத்துக்கு வீரியமாக வரும். எல்லாமே நல்லா ரொம்ப இறுகி போன நல்ல குட்டி. இதெல்லாம் வந்து வளர்க்குறதுக்கு பக்ரீத்துக்கு சூப்பராக இருக்கும். இது பெரும்பாலும் சந்தையில் உடனே கிடைக்காது. நம்மளுக்கு தெரிஞ்ச வியாபாரிங்கனால கொஞ்சம் விலை அனுசரித்து கொடுத்துட்டாங்க. குட்டி எல்லாமே நல்ல பருங்குட்டிகள் தான், எல்லாமே ரெட்டை குறுக்கு தான். தீரவே இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம சுற்றி இருந்த வியாபாரி தான் முடிச்சு கொடுத்தாங்க. இனிமேல் வந்து குட்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டவங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. சந்தைக்கு ஒரு 5 மணிக்கு எட்டயபுரம் சந்தைக்கு வந்துடுங்க. வெளியூர்காரங்கனாலும் சரி, பெரும்பாலும் நீங்கள் வெளியூர்காரங்க நேராக சந்தைக்கு வந்துட்டீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப லேசாக போயிடும். ஏன்னா என்னென்ன குட்டி இருக்குது, என்ன தரத்தில் இருக்குது, உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு உங்கள் முன்னாடியே காட்டி உங்களுக்கு உங்கள் திருப்திப்படியே நம்ம 4 பேர்னாலும் கொஞ்சம் கூட ஒரு மணி நேரம் ஆனாலும் பார்த்து வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா என்ன செய்யணும்னா நம்ம வாங்கி அனுப்பிட்டோம்னா உங்களுக்கு வந்து இப்போ நான் முழுமையாக நம்பிக்கை இருந்துச்சுன்னா சரி, நீங்கள் நினச்ச மாதிரி நம்ம இங்கேருந்து சொல்லி உங்களுக்கு போட்டுருவோம். ஆனால் பெரும்பாலான பேர் வந்து நீங்கள் அனுப்பி விட்ருங்க அப்படிங்கிறாங்க. பெரும்பாலும் நம்ம அனுப்புறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ஒரு குட்டி தவறிடுச்சு, அதுக்கு நம்ம தான் பொறுப்பெடுக்கணும். நம்ம இந்த முகமது இஸ்மாயிலுக்கு வந்து வெள்ளாடு ஒரு 70 ஆடு வாங்கிட்டு கார்த்திகை மாமா தான் நம்ம டிரைவர் இப்போ இறக்கி விடும்போது ஒன்று ஓடிடுச்சு, சரியான மழை பெஞ்சனால. அந்த குட்டி இன்றைக்கி வரைக்கும் கிடைக்கல. நான் வந்து ஆட்டுக்காரங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான் கமிஷனும் கூட நான் வாங்கலை. நான் சொன்னேன், நீங்கள் ஆடு கிடச்சதுக்கப்புறம் தந்தால் போதும். கார்த்திக் சாருக்கும் நம்ம போகும்போதே நம்ம தீவனம், நம்மளுடைய லிவர் டானிக்கு, கால்சியம் டானிக்கு, 24 kilo mineral salt, இது எல்லாமே வண்டியிலே போட்டு விட்டாச்சு. லக்ஷ்மி அக்காவும் சரி, உசிலம்பட்டி லக்ஷ்மி அக்காவும் சரி, கார்த்திக் சாரும் சரி, நம்ம வண்டியிலே நம்ம அமௌண்ட்டை கொடுத்து விட்டாங்க. இது வெள்ளாடு, நம்ம நல்ல கொடியாடு, ஒரிஜினல் ப்ரீடு. இது வந்து 8000 ரூபா கரையத்துக்கு முடிஞ்சுச்சு. இது தனியாக ஒரு ஆடுல வாங்கினா 23 24 கிலோலலாம் இருக்குது. தனியாக வாங்கினா 13,000 ரூபா ஒரு பெரிய ஆடு இல்லைங்க. இது பெருசும் சிறுசுமாக கிடக்கு. சராசரியாக இது வந்து நல்ல நல்ல இடம், நல்ல அதாவது ஒரிஜினல் ப்ரீடு தான். நம்ம வெள்ளாடு அந்த அளவுக்கு நம்ம வாங்க மாட்டோம். நம்ம அருப்புக்கோட்டை டீம் தான் கொண்டு வந்திருந்தாங்க. அவர் எனக்கு இதுதான் வேணும்னு சொன்னனால அவங்க 22 23 சொன்னாங்க ஜோடி. நம்ம முடித்தது 16 தான் முடித்தோம். வெள்ளாடு ஏற்றாச்சு. அதே மாதிரி கர்நாடகா ப்ரீடுன்னு சொல்லுவாங்க, வெள்ளாட்டிலே கொடியாடு மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப உயர வரலாட்டியும் கறிக்காக கேட்டிருந்தார். கர்நாடகா ப்ரீடு அது ஒரு 7000 ரூபா கரையத்துக்கு அது தனியாக பிடிச்சி கொடுத்துருந்தோம். பக்ரீத்து வளர்க்க கொடியாடு, ஏன்னா பக்ரீத்து கொடியாடு தான் நல்ல உயரமாக நீட்டு போக்காக வரும். அவர் விரும்பின மாதிரியே வாங்கி கொடுத்தாச்சு. இவர் தான் முகமது இஸ்மாயில். அதே மாதிரி சாதிக்கு அந்த முன்னாடி நிற்கிற அவர் சாதிக்கு, அதுக்கப்புறம் சுல்தானு ஈரோட்டிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க நம்ம கூடயே இருந்தாங்க சந்தையில். அவங்க சேலத்துலேருந்து ஈரோட்டிலேருந்து காரில் வந்து நம்ம கூட இருந்தாங்க. இருந்து அந்த பின்னாடி இருக்க ரெட் டிஷர்ட்டு இவங்க தான் நம்ம கூட இருந்தாங்க. கூட இருந்து சந்தை நிலவரத்தை பார்த்துக்கிட்டாங்க. செட்டு போட்டுட்ருக்காங்க. நம்மகிட்ட ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. வந்து நம்ம பண்ணையில் வந்து ட்ரைனிங் எடுத்தாங்க. அவர் இவர் தென்காசி மாட்டு பண்ணக்காரர் முகமது இஸ்மாயிலும் நானும் தான் வியாபாரம் பேசினோம். பேசி ரொம்ப நேரம் ஆச்சு. பேசி வெள்ளாடு, ஏன்னா வெள்ளாடை பொறுத்தளவுக்கு நம்ம பசுந்தீவனம் இதெல்லாம் கொடுத்தா வளர்ப்பு முறைக்கு அந்த கறிக்கு நல்லா வராது. நம்ம ஆடுகளை ஆட்டு தீவனம் தான் கொடுத்துருந்தோம் 50 கிலோ மூடையை. அவர் உடனே எனக்கு திடீர்னு வந்துட்டு குட்டியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டார். வாங்கிட்டு போயிட்டு எனக்கு தீவனம் இல்லைன்னாரு. ஏன்னா தீவனம் டக்குன்னு நம்ம உடனே அரேஞ்ச் பண்ண முடியாது. அப்போ பக்கத்தில் நம்ம தென்காசியில் பாவுச்சத்தத்தில் மோகன்ராஜ் நம்மகிட்ட இருக்கிறனால அங்கே ஒரு நம்மகிட்ட அவர் 70 மூடை 80 மூடை நம்ம மூடை கிடக்கு. அதனால் அவர்கிட்ட இப்போ அவசரத்துக்கு ஒரு 10 மூடை வாங்கிக்கோங்க, அதுக்குள்ளே நம்ம அந்த சைடு வண்டி வந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம லோக்கல் வண்டியை சொந்த வண்டியிலே நம்ம தீவனத்தை கொடுத்துருவோம். அதே மாதிரி லிவர் டானிக் மருந்து இருந்து எல்லாத்தையுமே அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டோம். ஏன்னா முதல் தடவை ஆடு நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாயிரும். அப்புறம் பேசி அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா அவருக்கு இந்த குட்டி தான் வேணும்ன்ட்டார். நல்ல ஒரிஜினல் பிரீடு தான் அவருக்கு முடிஞ்சுச்சு. அப்புறம் திண்டுக்கல்லேருந்து சபீர், அப்புறம் திண்டுக்கல் ஹபீப்பு, அவங்களும் வந்து ஒரு 120 30 குட்டி பிடிச்சாங்க. ஒரு 3-4 வியாபாரிட்ட கொஞ்சம் அதிகாலையில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் விடிய விடிய கொஞ்சம் போட்டி ஆயிடுச்சு. பெரும்பாலும் குட்டி பிடிக்க வர்றவங்க கொஞ்சம் பருங்குட்டியாக இருப்பாங்க. பருங்குட்டி கொண்டு வந்தவங்களுக்கு கொஞ்சம் கிராக்கியாக இருந்துச்சு. விடியக்குள்ளேயும் அவங்க திண்டுக்கல் ஹபீப்புக்கு ஏற்றி அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த வெள்ளாடு இவருக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா வெள்ளாடு விலை தீரல, போய் போய் வந்து தான் ரொம்ப நேரம் ஆச்சு. சண்டை போட்டு அப்படி போட்டு அவருக்கு வெள்ளாடை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளும் சொன்னோம். இருந்தாலும் அவர் ரொம்ப கம்மியாக கேட்டிருந்தார். இருந்தாலும் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அவருக்கு ஏற்றி அவருடைய கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் மாந்தோப்பு, அதுக்குள்ளே தான் பெரிய பெரிய மாட்டு பண்ணைலாம் போட்டிருக்காங்க. இது வந்து மாந்தோப்பில் இறக்கி விட்டதில் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தென்காசி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிக்கிழமை, ஆமாம், சாயந்தரம் அதான் மழை பெய்ய ஆரம்பித்தோன்னே அந்த மழையில் இடி இடிங்கன்னு ஒரு குட்டி, ஒரு மீடியம் சைஸ் குட்டி, ஒரு 10-11,000 ரூபா கிரையம் இருக்கக்கூடிய குட்டி வந்து எங்கேயோ ஓடிடுச்சு. ஆனால் அது பக்கத்தை பார்த்தா சொல்கிறாங்க. நான் சொன்னேன், அந்த குட்டி நீங்கள் கிடச்சிச்சின்னா எனக்கு அந்த கமிஷன் குட்டி கொடுங்க. நம்ம 100 ரூவா கேட்டிருந்தோம், அவர் 50 ரூபா சொல்லியிருக்காரு. சரி, ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு தடவை பண்ணுறாங்க பெரிய லெவலில், நம்ம அதனால் எல்லாருக்கும் நம்ம 100 ரூவா தான் வாங்குவோம். இது வந்து எப்படின்னா அவருக்கு ஒரு குட்டி காணாமல் போனனால நீங்கள் வந்தோடனே பார்த்துக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம குட்டிக்கு 100 ரூவா தான் கமிஷன் வாங்குவோம். இவங்க வந்து சரி வராதனால நம்ம பார்த்துக்கலாம், குட்டி கிடச்சினா. இந்த பாருங்கள், எட்டயபுரம் பொட்டில் நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் சந்தை நிலவரத்தை பார்த்துட்டிங்கன்னா சந்தையில் வந்து சில நேரம் வந்து 5 மணிக்கு கொஞ்சம் அதிகாலையிலே கொஞ்சம் நல்லா குட்டி வரும்போது நம்ம கொஞ்சம் டார்ச் லைட்லாம் அடித்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ அனுபவசாலியாக இருந்தாலும் கொஞ்சம் லைட் அடித்து பார்க்குறது கொஞ்சம் சிறந்தது. நம்ம இப்போ பெரும்பாலும் எல்லாத்தையும் கிளச்சி எது சிறுசு எது பெருசு முடிஞ்ச அளவுக்கு அதை தலையை வச்சு கணிப்போம். சில பேர் வந்து நம்ம தெரியாது. நம்ம உடம்பெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு கணிக்க முடியாது. தலையை பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும். சந்தையில் வந்து பெரும்பாலும் இப்படி தான் வருது. இப்போ இந்த ஆடுகளை சார்பாக நம்ம வந்து சில வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். நிறைய அன்பு உள்ளங்கள் நம்மளை நம்பி 100 குட்டி, 200 குட்டி, 500 குட்டி கேட்டவங்களாம் எக்கச்சக்கமாக இருக்காங்க. இப்போ உள்ள சூழ்நிலை என்னென்னா, குட்டி வந்து ஆட்லையும் இல்லை, சந்தையிலையும் இல்லை, வியாபாரிகிட்டையும் அந்தளவுக்கு இல்லை. அவங்க கேட்குறது எல்லாமே 15 கிலோவுக்கு மேலே. நம்மளால் முடிஞ்சது ஆட்லேயோ சந்தையிலையோ சராசரியாக 14 கிலோ. தயவுசெய்து எல்லோரும் 15 கிலோ அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் 13 14 கிலோ வளர்த்து அதிலிருந்து லாபம் எடுத்து பார்த்தா மட்டும்தான் இனிமேல் ஆடு இனிமேல் வந்து இந்த மாதிரி தட்டுப்பாடான நேரத்தில் நீங்கள் ஆடை வளர்த்து ஒரு அதை லாபத்தை பார்க்க முடியும். எல்லாருமே 15 கிலோவில் வேணும்னு எதிர்பார்த்தா இனிமேல் வந்து ஆட்டு பண்ணை வந்து பெரிய லாபம் பார்க்க முடியாது. ஏன்னா 15 கிலோங்கும்போது கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருந்து விலையை கூட்டிடுவாங்க. 13 கிலோ தரத்தை நீங்கள் வந்து அழகாக அதை வளர்த்து நல்ல முறையில் கொண்டு வரலாம். அது எப்படி வளர்க்கணும், என்ன முறை வளர்க்கணும் அப்படிங்கிறத ஆடுகளுமே அதை நிறையா விரிவுரை பண்ணியிருக்கு. அதுக்குள்ள ஆலோசனையும் சொல்லியிருக்கு. பொதுவாக சந்தைக்கு வரக்கூடியவங்க கூட ஒரு ஆளை கூட்டு வரணும். நம்ம ஒரு குட்டியை முடிக்கிறோம்னா ஒரு 100 குட்டி கேட்குறவங்க, 200 குட்டி வாங்குறவங்க நம்ம ஒரு 5-6 யார்கிட்ட வரிசையாக முடிச்சு போவோம். அப்போது ஒரு இடத்துல குட்டி முடித்த உடனே நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பெயிண்ட்டோ ஏதோ கொண்டு வந்துருங்க, அதை அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டியை எண்ணி அது எவ்வளோ ஜோடி எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. கூட ஒரு ஆளை கூட்டுவாங்க, நிப்பாட்டுங்க. நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணுவோம். இல்லை உங்களால் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சால் அந்த வண்டியில் உடனே ஏற்றிருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு வியாபாரம் அது எவ்வளோ ரேட்டு, அதுக்கு பேட்டை காசு அவங்களே வாங்கி தருவாங்க. இந்த மாதிரி கூட இருக்கவங்க கூட இருந்து அது என்னென்னு பார்த்துக்கிட்டாங்கன்னா குட்டி வந்து தவறாது. குட்டி தவறு ஒரு குட்டி ரெண்டு குட்டி, ஏன்னா நம்மளை நம்பி வியாபாரி வந்து மாற்ற மாட்டாங்க. ஆனால் பக்கத்தில் உள்ள சில வியாபாரி என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் முடிச்சு போட்ட குட்டி என்ன செய்வாங்கன்னா சின்ன குட்டி எதாவது மாற்றி போட்டுருவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா எல்லாரும் பெரும்பாலும் வியாபாரம்னு கூட சொல்ல முடியாது. பக்கத்தில் ஏதாவது குட்டி ரெண்டு குட்டி வர்றவங்க தூக்கிட்டு கூட போயிடலாம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஆள் இருக்கணும். யார் வர்றா, நம்ம யார் யாரையும் சந்தையில் வந்து குறை சொல்லக்கூடாது. முழுக்க முழுக்க நம்ம குட்டியை முடிச்சோன்னா அந்த இடத்துல குட்டியை பார்த்து அது குட்டி நல்லா இருக்கா என்னென்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு ஆள் பொறுப்பாக நின்று ஏறணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம குட்டியை முடித்து கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல செக் பண்ணி நம்ம எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். முக்கியமாக ஆடுகளத்துக்கு ஆடுகளம் சார்பாக என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் ஆடுகளம் மேலே அபரிவிதமான ஒரு நம்பிக்கையும் நீங்கள் வச்சுருக்கீங்க. அதுக்கு தகுந்ததை ஆடுகளம் கண்டிப்பாக உறுதியாக செய்யும். நம்மளை நம்பி 200 குட்டி 300 குட்டி எல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை, வீடியோ மட்டும் போட்டு விடுங்க, நீங்கள் அனுப்பி விட்ருங்க குட்டியை அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அக்கா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி நம்மளை நம்பி போகிறாங்க. வண்டி காசும் கொடுத்து விட்டுறாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மேலும் ஆடுகளத்தோட உதவி தேவை இருக்குன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உதவியும் உங்களுடைய ஆதரவுனால தான் ஆடுகளம் இவ்வளோ பலமாகவும் இவ்வளவு மற்றவங்களுக்கு நல்ல உதவியாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.